டைகர் எப்படி இருப்பான்னு ஏதாவது தெரிஞ்சதா என்று கேட்டான் அதை கண்டுபிடிக்க தான் சார் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம் சீக்கிரமே கண்டுபிடிச்சிடுவோம் என்று செக்ரட்டரி சற்று தடுமாறி பதில் கூற இன்னும் ஒரே வாரத்துக்குள்ள எனக்கு எல்லா டீட்டெயில்ஸ் வந்திருக்கணும் நம்ம ஸ்பாய் கிட்ட சொல்லி வேலையை சீக்கிரம் முடிக்க சொல்லு இல்லை ஒன்று நான் முடிச்சிடுவேன் என்று எரிச்சலுடன் சொல்லி தனது சிகரெட்டை வீசி எறிந்து கோபத்தோடு ஜன்னல் கம்பியை பிடித்து நின்றான் அவன் ஆனால் சர்வா கடினப்பட்டு தன்னை அமைதிப்படுத்தி கொண்டான் தேவையில்லாம இங்க பிரச்சனை பண்ணி அத மறுபடியும் எவனாவது வீடியோ எடுத்து வேதிகா குடும்பத்துக்கு தெரிஞ்சிச்சுனா அவ்வளோதான் மறுபடியும் ஒரு கச்சேரி ஆரம்பிச்சிடுவாங்க அதனால என்ன ஆனாலும் பரவாயில்ல பொறுமையா போயிடுவோம் என்று தனக்குத்தானே சொல்லி கொண்டவன் நான் ஒன்னும் என்னோட ஒய்ஃப் ஆபீஸ்ல வேலை பார்க்கல நான் வேற ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன் வேற ஏதாவது என்ன பத்தி தெரிஞ்சுக்கணுமா என்று பொறுமையாக கேட்க அப்போது அங்கு ஒரு கார் வந்து நின்றது அதிலிருந்து டாப் டு பாட்டம் ரிச்சான இறங்கினான் ஒருவன் அவனை பார்த்ததும் குஷியான காமினி ஹேய் கிருத்திக் வந்துட்டியா உனக்காக தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் என்று வேகமாக அவனிடம் சென்றாள் அந்த பெயரை கேட்டதும் சர்வாவும் திரும்பி பார்த்தான் இவனும் வந்திருக்கானா தலையில் கை வைத்தான் சர்வா கிருத்திக் சர்வாவின் கல்லூரி நாட்களில் பெண்களின் கிரஷாக வலம் வந்தவன் மேலும் கிருத்திக்கின் அப்பா மிகப்பெரிய பணக்காரர் என்பதால் அவனுக்கு சற்று மதிப்பு அதிகமாகவே இருந்தது உள்ளே நுழைந்ததும் ஹே எப்படி இருக்கீங்க என்று சிரித்துக்கொண்டே கேட்ட கிருத்திக் ஏ சர்வா நீயும் வந்திருக்கியா நான் எதிர்பார்க்கவே இல்லையே தேங்க்ஸ் என்று நக்கலாக சிரித்துக்கொண்டே சொல்ல சர்வா வேறு வழி இல்லாமல் பதிலுக்கு போலியாக் உன்னை ரொம்ப சந்தோஷம் என்று சிரித்தான் பிறகு ஓகே பார்ட்டி என்று ஜெகன் சத்தமாக கூற அனைவரும் கத்தி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர் மேலும் அடுத்தடுத்து ஒருவர் பின் ஒருவராக வந்து கொண்டிருக்க சர்வா அனைவரையும் பார்த்தபடி நின்றிருந்தான் அப்போது முன்னால் வந்து நின்ற சர்வாவின் கல்லூரி நண்பன் ஒருவன் கைஸ் எல்லார் சார்பாவும் நான் தேங்க்ஸ் சொல்லணும் அவனால தான் இன்னைக்கு நாம எல்லாரும் இருக்கோம் இவ்வளோ பெரிய ஹோட்டல்ல நம்ம ரீயூனியன் நடக்க காரணமே அவன்தான் ரொம்ப தேங்க்ஸ் கிருத்திக் என்று பொதுவாக பேச உடனே முன்னால் வந்த காமினி ஆமா கிருத்திக்ல தான் நமக்கு இந்த ஹோட்டல் கிடைச்சிருக்கு அவன் தான் இது எல்லாத்துக்கும் இன்னைக்கு பே பண்ண போறான் கிருத்திக் மொத்தமா எவ்வளவு செலவாகுது கொஞ்சம் சொல்ல முடியுமா என்று அவள் கேட்க கிருத்திக் முகத்தில் ஒரு மெல்லிய சிரிப்பு வந்து சென்றது அதை பத்தி அப்புறமா பேசுவோம் என்று பொதுவாக சொல்லிவிட்டு காமினியின் காதில் ஏதோ மெதுவாக கூறினான் அதைக் கேட்டு அவளும் சிரித்தாள் டியர் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கெல்லாம் ஃபுட் அண்ட் ட்ரிங்க்ஸ் வேணுமோ எல்லாருமே ஆர்டர் பண்ணுங்க யாரும் பில் பத்தி கவலையே பட வேண்டாம் நான் பாத்துக்கிறேன் என்ன பிடிக்குதோ அதை வாங்கி சாப்பிடுங்க என்று கூறி அவன் போல இவன் பந்தா பண்ண ஆரம்பிச்சுட்டான் உடனே இதுகையெல்லாம் சேர்ந்து ஒரு மகான்னு புகண்டு தள்ளுங்க இதெல்லாம் என் என்று மனதிற்குள் எண்ணியபடி மெலிதாக சிரித்தான் சர்வா அவன் நினைத்தது போலவே ஜெகன் இப்போ கிருத்திக் அவனோட அப்பா பிசினஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கான் அவன் அப்பாவுக்கு அடுத்து அவன் தான் டேக் எல்லாம் பண்ணிக்க போறான் அப்புறம் உங்களுக்கு எல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா இந்தியாவோட டாப் பணக்காரங்க லிஸ்ட்ல அவன் அப்பாவும் இப்ப இருக்காரு அப்ப நீங்களே யோசிச்சுக்கோங்க அவனுக்கு எந்த அளவுக்கு வேலை இருக்கும்னு என்று கூறினான் உடனே காமினி அதைவிட கிருத்திக் நிறைய அச்சீவ்மெண்ட் எல்லாம் பண்ணி அவன் அப்பாவை விட டாப் பிசினஸ்மேனா ஆவான் நான் சொன்னது கரெக்ட் தானே கிருத்திக் என்று கேட்டாள் அப்போது கிருத்திக் மற்றும் காமினி இருவருக்குள்ளும் ஒரு சின்ன பார்வை பரிமாற்றம் நடக்க அதை சர்வா நன்றாகவே கவனித்தான் ரெண்டும் ஏதோ பிளான் பண்ற மாதிரி தெரியுது ஆனா என்னன்னு தான் புரியல எதுக்கும் கொஞ்சம் உஷாராவே இருக்கணும் என்று நினைத்தவனின் பார்வை கிருத்திக்கை விட்டு நகரவே இல்லை அப்போது ஏ காமினி அந்த டாப் பிசினஸ் மேன் லிஸ்ட்ல இப்பதான் கிருத்திக்கோட அப்பா பேர் ஆட் ஆயிருக்கு ஆனா அந்த லிஸ்ட்ல யாரோட பேரு எப்பவும் ஃபர்ஸ்டா இருக்குன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா கூட்டத்தில் இருந்த இன்னொரு நண்பன் வெற்றிவேல் கேட்க அங்கே முழு அமைதி நிலவியது அவனே பதிலும் சொன்னான் டாய்கா அதை கேட்டதும் சர்வாவின் உடல் சிலிர்த்தது ஜகன் டைகரா தான் இப்ப இல்லையே என்று யோசனையுடன் கேட்டான் டைகர் இங்க இல்லதா இருந்தாலும் அந்த சொத்து மதிப்பெல்லாம் அப்படியேதான் இருக்கும் அதனால தான் இன்னமும் அந்த லிஸ்டில டாப்லயே இருக்காங்க அதுல அடுத்ததா இருக்கிறது பெரிய டான் அண்ட் ஆதிசேஷன் அதுக்கப்புறம்தான் கிருத்திக்கோட அப்பா எல்லாம் இருப்பாரு என்று அவன் சாதாரணமாக கூற உடனே குறுக்கே புகுந்த காமினி அதெல்லாம் இப்ப நமக்கு எதுக்கு இங்க இருக்கிற எல்லாரையும் விட பணக்காரன் கிருத்திக் தானே அதை பத்தி மட்டும் பேசுங்க என்று கூறினாள் ஜால்ரா போட்டு எப்படியாவது அவன் மனசுல இடம் பிடிக்க ரொம்ப ட்ரை பண்றாளே என்று அவளை பார்த்து மனதிற்குள் சிரித்து கொண்டான் சர்வா கூடவே டைகர் டைகர்னு பேசுறாங்க நான் தான் அந்த டைகர்னு தெரிஞ்சா இவங்க நிலைமையெல்லாம் என்ன ஆகும் என்று நினைத்து பார்த்தவனுக்கு சிரிப்பு வந்துவிட அடக்காமல் சிரித்து விட்டான் அவ்வளவு நேரம் மாறி மாறி பேசிக் சிரித்ததும் அவன் பக்கம் திரும்பியது என்னாச்சு எதுக்காக நீ இப்ப சிரிக்கிற என்று அவன் அருகில் நின்று கொண்டிருந்த பெண் புரியாமல் கேட்டாள் ஆஹா சிரிக்கிறத பார்த்துட்டாங்களே என்று மனதில் நினைத்தபடி சர்வா அவர்களை நிமிர்ந்து பார்க்க என்ன சர்வா கிருத்திக பார்த்து சிரிச்சுகிட்டு இருக்க நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா நீ ஒரு சாதாரண டெலிவரி பாய் உனக்கு பிசினஸ் பத்தி எல்லாம் என்ன தெரியும் என்று சற்று அதிகமாகவே கொடிபிடித்தாள் காமினி இவ வேற என்று அவளை எரிச்சலோடு பார்த்து விட்டு நீங்க சாப்பிட எதுவும் ஆர்டர் பண்ணலையா இப்பவே பண்ணாதானே கொண்டு வருவாங்க இல்லனா ரொம்ப லேட் ஆயிடும் என்ன வேணும்னு பார்த்து எல்லாரும் ஆர்டர் பண்ணுங்க என்று காமினியின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் டாப்பிக்கை மாற்றும் விதமாக பேசினான் சர்வா ஆனால் அங்கிருந்த அனைவருக்குமே அது இன்னும் அதிக கோபத்தை தான் கொடுத்தது சர்வா என்ன நீ இங்க நாங்க என்னமோ ஜோக் பண்ணிக்கிட்டு இருந்த மாதிரி சத்தமா சிரிச்ச என்னன்னு கேட்டா இப்ப அதுக்கு பதில் சொல்லாம என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க நீ கிருத்திக்க இன்சல்ட் பண்ற மாதிரி சிரிச்சிட்டு இப்ப அவன் காசிலேயே சாப்பிடலான்னு நினைக்கிறியா என்று காமினி கூறியதும் உடனே ஜெகனும் தன் பங்கிற்கு இவனை பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணது பெரிய தப்பா போச்சு எல்லார் முன்னாடியும் எனக்கு தான் ஒரே எம்பாரசிங்காக இருக்கு சர்வா வில் யூ பிளீஸ் பிஹேவ் யுவர் செல்ஃப் என்று கடிந்தான் அதற்கு சர்வா பதில் சொல்வதற்குள் ஏ கமான் காய்ஸ் எதுக்கு இப்போ சர்வா மேலே கோவப்படுறீங்க நாம கூப்பிட்டதுனால தான் அவன் பார்ட்டிக்கு வந்திருக்கான் ஸோ அவனை இன்சல்ட் பண்ணக்கூடாது சர்வா உனக்கு என்ன வேணுமோ நீ சாப்பிடு நான் பில் பே பண்ணிக்கிறேன் என்று பெருந்தன்மையாக கூறினான் கிருத்திக் வாவ் கிருத்திக் நீ எவ்வளோ ஸ்வீட் அவனுக்காக நீ பில் பே பண்றேன்னு சொல்ற ஆனா அவனை பாரு எதுக்குமே ரியாக்ட் கூட பண்ணாம அப்படியே இருக்கான் ஏ சர்வா உனக்காக தான் கிருத்திக் இவ்வளோ பேசறான் அவனுக்கு ஒரு தேங்க்ஸ் கூட சொல்ல மாட்டியா என்று கேட்டாள் இப்போது அனைவரது பார்வையும் சர்வாவின் பக்கம்தான் திரும்பியது அவன் தேங்க்யூ சொல்வானா என்பதை ஆவனோடு பார்த்தனர் இன்னொரு புறம் சர்வா கோபத்தில் கொதித்துக் கொண்டிருந்தான் நடக்கும் எதையும் அவனால் பார்த்து கொண்டு பொறுமையாக இருக்க முடியவில்லை காலேஜ் நாட்களில்தான் அனைவரும் இப்படி அவனை கிண்டல் செய்தனர் என்றால் இன்று ரீயூனியன் என்று இன்வைட் செய்து மீண்டும் அதே போல அவமானப்படுத்துவதில் எரிச்சலாகி போனவன் ஒரு நிமிஷம் யாரும் ஆர்டர் பண்ண வேண்டாம் நான் என்னோட கார்டை எடுத்துட்டு வரேன் அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணுங்க என்று கூறினான் அதை கேட்டு சிரித்த காமினி என்ன ஜோக் பண்ணிக்கிட்டு இருக்கியா இங்க ஒரு பிளேட்டோட விலை என்னன்னு தெரியுமா உனக்கு தேவையில்லாம ஓவரா சீன் போட ட்ரை பண்ணாத என்றாள் அவளுக்கு பதில் சொல்லாமல் பொதுவாக அனைவரையும் பார்த்தவன் ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன் என்று கூறி அங்கிருந்து வெளியே வந்தான் விக்ரமன் அவனுக்கு என ஒரு கார்டை ஏற்கனவே கொடுத்திருக்க அது சர்வாவின் காரில் இருந்தது அதை எடுத்துக்கொண்டு மீண்டும் ஹோட்டலுக்குள் நுழைய வந்தவன் அப்போதுதான் அந்த ஹோட்டலுடனே அருகில் இருக்கும் பாரை கவனித்தான் உடனே உள்ளே சென்று தனக்கு ஒரு ஷாம்பைன் ஆர்டர் செய்துவிட்டு வேடிக்கை பார்க்க அப்போது அவன் கண்ணில் பட்டாள் பெண் ஒருத்தி பார்க்கவே சற்று வித்தியாசமான உடை அணிந்திருந்த ஒருவன் அவள் பக்கத்தில் அமர்ந்திருந்தான் அந்த இளைஞன் அவளை நெருங்க முயற்சிக்க அந்த பெண்ணோ விலகி விலகிச் செல்ல இறுதியாக அவள் கையை பிடித்து தன் பக்கமாக இழுத்திருந்தான் அவன் இது எனக்கு தெரிஞ்ச முகமாயிருக்கே என்று ஒரு ஆர்வத்தில் சர்வா எட்டிப் பார்க்க அவனுக்கு பெரும் அதிர்ச்சி காரணம் அந்த பெண் வேதிகாதான் அடுத்த நொடியே கோபத்தில் முகம் சிவக்க வேகமாக வேதிகா அருகில் இருந்தவனிடம் சென்று அவன் கையை தட்டிவிட்டவன் கையட்ரா என்று கத்தினான் அவன் குரல் கேட்டதும் அந்த இளைஞன் மட்டுமல்லாது இன்னும் நான்கு ஐந்து பேர் அவனை சுற்றி நின்றனர் ஆனால் அந்த இளைஞனோ சர்வாவை சாதாரணமாக பார்த்து என்ன பிரச்சனை பிரதர் எதுக்காக கத்துறீங்க என்று கேட்டான் யாருக்கு யார் பிரதர் இது என்னோட வைஃப் முதல்ல அவன் இருந்து கையை எடு இல்ல வெச்ச கை உன் உடம்புல இருக்காது என்று கோபமாக கத்தினான் அப்போதுதான் வேதிகா அவனை பார்த்தாள் சர்வாவின் குரலை கேட்டு மெலிதாக சிரித்த அந்த இளைஞன் தனது ஆட்களை பார்த்து ஏதோ செய்கை செய்ய மூன்று பேர் சர்வாவின் தோள்களை பிடித்து இழுத்துக்கொண்டு வெளியே சென்றனர் தன்னை காப்பாற்ற வந்த சர்வாவை அடியாட்கள் இழுத்துச் செல்வதை பதட்டத்துடன் பார்த்தாள் வேதிகா அவர்கள் தன்னை அடிக்கத்தான் வெளியே இழுத்துச் செல்கிறார்கள் என்று சர்வாவிற்கும் தெரியும் அவனுக்கு அதுதான் வேண்டும் அந்த இடத்தில் வேதிகா முன்னால் சண்டையிடுவதற்கு அவன் விரும்பவில்லை எனவே அவர்களோடு அமைதியாக சென்றான் அந்த பாருக்கு பின்னாலிருந்த கதவின் வழியே அவனை வெளியே தூக்கி எறிந்தனர் அந்த இடமும் சற்று இருட்டாகவே இருக்க இந்த இடம் கரெக்டா இருக்கும் இப்ப யாரும் வீடியோ போட்டோ எடுக்க மாட்டாங்க முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப் எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது